மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலம் திருவாகனூரில் அமைந்துள்ள ஸ்ரீ சபரிநாதன் ஐயப்பன் ஆலயத்தில் கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு ஐயப்பனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு மகா தீபாராதனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
இப்பொழுது ஸ்ரீ சபரிநாதன் ஐயப்பன் ஆலயத்தில் அன்னதானம் நடைபெற்று முடிந்து கோவில் அருகில் அன்னதானமானது நடைபெற உள்ளதால் அந்த சமயம் ஐயப்ப பக்தர்கள் இந்த திருவீதி திருவிழாவில் கலந்து கொண்டு ஸ்ரீ சபரிநாதன் ஐயப்ப சுவாமிக்கு பூஜை முடிந்து இப்பொழுது கோவில் அருகில் அன்னதானமானது நடைபெ நடைபெற்று வருவதால்.
சாமி சாமி கோயில் தொண்ணூற்றி நாலு அடிக்கல் நாட்டி அதே வருஷத்தில் கும்பாபிஷேகம் பண்ண கோயில் இது ஒன்று தான், திருவாக்கனூர். அன்ன வரலையும் இன்ன வரலையுமே சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வரோம். தை ஒன்றுக்கு மகர விளக்கு பூஜை இங்கே சிறப்பாக நடத்துகிறோம். தினம் அன்னதானம். பதிமூணாவது வருஷம் உற்சவமூர்த்தி திருவிழா உலா வரும். அதாவது வீதி ஜங்ஷன் வரலையும் போய் வரும். அஞ்சு மோளம் மேலே மட்டும் அஞ்சு வாத்தி அஞ்சு ரகமான பெண்கள் வந்து அகல விளக்கு எடுத்துக்கிட்டு ஊர்வலமாக வருவாங்க. கேரளாவில் என்ன நடக்குதோ அதே தான் இங்கேயும்.